SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் மகர ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. மகர ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. மகர ராசிக்காரங்களுக்கு வந்து வருமானத்தில் தொய்வுகள் இருக்காது, வருமானம் உயரும், தொழில் மேம்படும். மகர ராசிக்காரங்க ரொம்ப பேர் வந்து பார்த்தீங்கன்னா சொந்த தொழில் பண்றவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த டயத்தில் உங்களுடைய திறமையான பேச்சுக்கள் மூலமாக, திறமையான செயல்பாடுகள் மூலமாக, திறமையான வேலைப்பாடு, அதாவது வேலைப்பாடுகள்னு சொல்கிறோம் இல்லைங்களா, உங்களுடைய வேலைகள் வந்து அவ்வளோ திறமைகள் வெளிப்படும். அதன் மூலமாக லாபத்தை வந்து அதிகமாக சம்பாதிப்பீங்க. இந்த டயத்தில் லாபங்கள் அதிகரிக்கும். எடுத்துக்கிட்ட வேலைகளில் வந்து ரொம்ப அற்புதமாக எல்லா வேலைகளுமே தெளிவாக செஞ்சு முடிச்சிருவீங்க. மகர ராசிக்காரங்க ஒரு இரும்பு கடைகளை வச்சுக்கிறவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெல்டிங் தொழில் பண்ணுறவங்க, அப்புறம் இரும்பு சம்மந்தமான தொழில்கள், ஒரு கிரில் கேட்லாம் பண்ணுவோம் இல்லைங்களா, வீட்டுக்கான கிரில் கேட்டு, வீட்டுக்கான விஷயங்கள், மெயின் கேட்டு, இதெல்லாமே இரும்பு சம்மந்தமான வேலைகள் தான். இதே மாதிரி வேலைகளை லேற்பற்ற வச்சுறவங்க இவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும், லாபங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய நண்பர்கள் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி இருக்கக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். புதன் பகவான் பாக்யாதிபதி இருக்கக்கூடிய புதன் பகவான் ஆறாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. தொழில் சம்பந்தமான கடன்கள் வாங்குறதுக்கு வந்து முயற்சிகள் பண்ணுவீங்க. அதுல வந்து ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னன்னா, மகர ராசிக்காரங்களுக்கு பாக்யாதிபதி இருக்கக்கூடிய புதன் பகவான் வந்து ஆறாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த கடன்கள் வாங்குறீங்க இல்லையா, அப்படி கடன் வாங்கும்போது அந்த தொகை வந்து எங்க வாங்கினாலும் சரிதான், ஒரு பேங்க்ல வாங்கினாலும் சரிதான், இல்லை தனியார்ட்ட வாங்கினாலும் சரிதான், அதுக்கான விஷயத்தை வந்து தெளிவா அவங்க சில கண்டிஷன்லாம் போட்டிருப்பாங்க இல்லைங்களா, அந்த கண்டிஷன்லாம் தெளிவா பார்த்துக்கோங்க. நமக்கான கடன் தான் கிடைக்குது அப்படின்ட்டு வந்து இந்த டயத்தில் கடன் நீங்க வாங்குனீங்கன்னா அதுல வந்து பெரிய சிக்கல்ல நீங்க மாட்டிக்குவீங்க. அதுல சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ல சில விஷயங்களை கரெக்டாக நோட் பண்ணி வச்சிருப்பாங்க. அதில் போய் அந்த ஒரு பாயிண்ட்ல வந்து நம்ம மாட்டிக்கிட்டு அதன் மூலமாக சிக்கல்கள் வந்து அனுபவிக்கிறதுக்கான ஒரு சூழல்கள் வந்து மகர ராசிக்காரங்களுக்கு இந்த டயத்தில் வந்துடும். அதனால ரொம்ப கவனமாக பார்த்து நடந்துக்கோங்க. உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி இருக்கக்கூடிய புதன் பகவான் அவருடைய ஏழாம் பார்வை விரயஸ்தானமான 12ஆம் இடத்துல பதியுது. அதனால தான் சொல்றேன், விரயங்கள் வந்து கவனமாக பார்த்து நடந்துக்கோங்க. விரயங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. ஒரு நல்ல ஒரு பைக் வச்சிருந்தோம், நல்ல ஒரு கார் வச்சிருந்தோம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக டியூ கட்ட முடியல, அதை திரும்ப தூக்கிட்டு போயிட்டாங்க. இது மாதிரியான சூழல்கள் எல்லாமே வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணுற தொழிலில், நம்ம பண்ணுற வேலைகள் வந்து கணக்கு வழக்குகள் எல்லாமே வச்சுருப்போம். அந்த கணக்கு வழக்கில் சில குளறுபடிகள் இருக்கும். அந்த குளறுபடிகள் மூலமாக தொல்லைகள் வரும். ஓகேங்களா? நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் மகர ராசிக்காரங்களுக்கு இந்த டயத்தில் வரும். அதனால கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. நரம்பு சம்பந்தமான சின்ன பிரச்சனைகள் வந்தால் கூட சரிதான், அதை உடனுக்குடனே பார்த்துக்கோங்க. இந்த டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க பாசி பருப்பு, அதாவது பச்சை பயிறுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, முழு பச்சை பயிறு, இது எல்லாத்தையுமே வந்து ஊற வச்சு சாப்பிடுங்க. முதல் நாள் ஈவினிங் ஊற வச்சுட்டீங்க அப்படின்னா, முதல் நாள் நைட்டோ ஈவினிங்கோ ஊற வச்சுட்டிங்கன்னா மறுநாள் காலையில் நல்லா நல்லா க்ளீன் பண்ணிட்டு அந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அந்த பச்சை பயிறு சாப்பிடுங்க. அதன் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும்.
உங்களுடைய தாய்மாமன் மூலமா சின்ன விரயங்கள் நடக்கிறதுக்கு, உங்களுடைய நண்பர்கள் மூலமா விரயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. உங்களுடைய நண்பர்கள்ட்ட வந்து நீங்க கடன் கொடுத்தாலும் சரி வாங்கினாலும் சரி தான், அதையும் வந்து பதிவு பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு வாங்கியிருக்கோம், இந்த அளவுக்கு கொடுத்துருக்கோம், இந்த டயத்தில் வாங்கியிருக்கோங்கிறது வந்து ரொம்ப தெளிவாக பதிவு பண்ணிக்கோங்க. அதையும் வந்து உங்கள் நண்பர்கள்ட்ட வந்து தெளிவாக சொல்லுங்க. உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணியாதிபதி யார் அப்படின்னா வந்து சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிர பகவான் வந்து 5ஆம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றாரு. அதே 5ஆம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 8ஆம் அதிபதி யார் அப்படின்னா சூரிய பகவான். சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு 5ஆம் இடத்துல. உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்திற்கும் விரயஸ்தானமான 12ஆம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானும் பூர்வ புண்ணியஸ்தானமான 5ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ குரு, சூரியன், சுக்கிரன் இவங்களுடைய 7ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல பதியுது. பூர்வீகத்தின் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. மகர ராசிக்காரங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. உங்களுடைய தந்தை வழி சொத்து, உங்களுடைய தாயின் வழி சொத்துக்கள் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடுகள் வந்து இந்த டயத்தில் மகர ராசிக்காரங்க பண்ணுங்க. குலதெய்வ வழிபாடு மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். குலதெய்வ வழிபாடு தான் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும் மகர ராசிக்காரங்களுக்கு. குருவினுடைய உங்களுடைய ராசிக்கு 3ஆம் அதிபதி குரு பகவான் அவர் தான் பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானமான 5ஆம் இடத்திலிருந்து அவருடைய 9ஆம் பார்வை உங்களுடைய ராசி மீது பதியுது. இது மிக மிக சிறப்பு. அதாவது ஒரு வேலை ஒன்று நினச்சிட்டு போனோம், இந்த வேலை நடக்குமா நடக்காதுன்னு சின்ன குழப்பம் இருக்கும். அது எல்லாமே எந்த விதமான குழப்பமும் வந்து நீங்கள் வச்சுக்க வேண்டிய அவசியமே கிடையவே கிடையாது. ஏன்னா குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசி மீது பதிகிறதுனால உங்களை பார்க்கும் போதே இந்த வேலைகளை இவர்கிட்ட கொடுக்கலாம், இந்த பிஸ்னஸ் சம்மந்தமான டீலிங் வந்து இவர்கிட்ட பண்ணலாம், இந்த பிஸ்னஸ் சம்மந்தமான ஆர்டர் வந்து இவர்கிட்ட கொடுக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து எதிராளிக்கு வந்துடும். அப்போது உங்களுடைய வேலைகள் வந்து ரொம்ப சுலபம்தான். அந்த இடத்துல நீங்கள் கவனமாக பேசணும், ரொம்ப நிதானமாக பேசணும், ரொம்ப பக்குவமாக பேசணும். அப்படி பேசினாதான் உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். அப்போ திறமைகளை காட்டி தானங்க நம்ம வந்து நம்ம பிஸ்னஸ்க்கான ஒரு ஆர்டரே வந்து வாங்க போகிறோம் இல்லைங்களா? அதனால இந்த டயத்தில் உங்களுடைய திறமையான பேச்சுக்கள் மூலமாக எல்லாத்தையும் சாதிச்சுக்குவீங்க. அதுக்கு உங்களுக்கு பக்கபலமாக வந்து குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசி மீது பதியுது. இதுவரைக்கும் இருந்த கொஞ்சம் சோம்பல்கள் இருந்திருக்கும். இது எல்லாமே வந்து இந்த டயத்தில் குரு பகவானுடைய 9ஆம் பார்வை ராசி மீது பதிகிறதுனால மனசுல தன்னம்பிக்கை ஏற்படும். எடுத்துக்கிட்ட காரியத்தில் சக்சஸ் பண்ணுங்கிற அந்த ஒரு தைரியம் வந்து உங்களுடைய வேலைகளில் வந்து வெளிப்படும். சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அரசாங்க வேலைகளில் இருக்கிறவங்க, தனியார் துறையில் வேலைகள் இருக்கிறவங்களுக்கு வந்து உங்களை சின்ன பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கும். அரசு துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு உங்களுடைய உயர் அதிகாரிகளின் அனுசரணைகள் கிடைக்கும். தனியார் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களுக்கு உங்க கூட இருக்க சக ஊழியர்களுடைய நட்பு வட்டாரம் பெருகும். உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதி யார் அப்படின்னா வந்து அவரே தான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 4ஆம் அதிபதியும் அவர் தான். யார் அப்படின்னா செவ்வாய் பகவான் தான். லாபஸ்தானத்திற்கும் 4ஆம் இடத்திற்கும் அதிபதி யார் அப்படின்னா செவ்வாய் பகவான். அவரே பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றார். வீடு வாகன சேர்க்கைகள் ஏற்படும். தாயினுடைய உடல்நிலை மேம்படும்.
பூர்வீக சொத்துக்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும்னு சொல்லியிருக்கேன். இளைய சகோதரர் மூலமாக நல்ல விஷயங்கள் நடக்கும். வாகன சேர்க்கைகள் உண்டு. ஒரு வீடு வாங்கலாம்னு ஒரு வீடு வாங்கலாம், இல்லை பின்ன ஒரு நிலம் வாங்கலாம். இந்த முயற்சிகளில் சக்ஸஸ் பண்ணுவீங்க. மகர ராசிக்காரங்க இந்த டயத்தில் மகர ராசிக்காரங்க இந்த டயத்தில் பெருமாள் வழிபாடு மிக மிக சிறப்பு. பெருமாள் கோவிலுக்கு போங்க. புதன்கிழமை அன்னைக்கு துளசி மாலை போட்டு அர்ச்சனை பண்ணுங்க. அதன் மூலமாக தொழிலில் வந்து லாபங்கள் ஏற்படும். தொழிலில் இருக்கிற கடன் தொந்தரவுகள் எல்லாமே குறையும். எதிரிகளின் அதாவது அது என்ன சொல்ற, எதிரிகளின் சூட்சுமங்கள், அதாவது எதிரிகளின் சூழ்ச்சிகள் எல்லாமே விலகும். அதன் மூலமாக குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இதுவரைக்கும் மகர ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சரை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.